வணக்கம். திருமூலர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று திருமந்திர பாடல் எண்பத்தி ஒன்றில் கூறுகிறார். தமிழ் சித்தர் மரபு இவரிலிருந்து தொடங்குகிறது. இவர் அருளிய நூலான திருமந்திர மாலை மூவாயிரத்திற்கு மேற்பட்ட பாடல்களை உடையது. தமிழ் மூவாயிரம் திருமந்திர மாலை என்ற பெயருடன் அழைக்கப்படும் திருமந்திரம் ஒரு சிவ ஆகம நூலாகும். தந்திரம், மந்திரம், உபதேசம் என்ற மூவகை உரை அளவைகளை உடையது. சைவ திருமுறையான பனிரெண்டு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையென போற்றப்படுகிறது திருமந்திர மாலை. திருமூலரை நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என நம்பி ஆரூராகிய சுந்தரர் பெருமான் தனது திருத்தொண்டர் தொகையில் போற்றியுள்ளார். திருத்தொண்டர் தொகையின் வகை நூலாக நம்பியாண்டார் நம்பி பாடி அருளிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் குடிமன்று சாத்தனூர் கோக்குல மேய்ப்போன் குரம்பை புக்கு என திருவந்தாதி முப்பத்தி ஆறு திருமூலர் பற்றி குறிப்பிடுகிறது. மேலும் திருத்தொண்டர் தொகையின் விரி நூலாக சேக்கிழாரடிகள் தாம் இயற்றிய பெரிய புராணத்தில் திருமூலரது வரலாற்றினை இருபத்தி எட்டு செய்யுள்களால் விவரித்து கூறியுள்ளார். திரு கைலாயத்தில் சிவனின் முதற் பெரும் காவல் பூண்ட திரு நந்திதேவரது திருவருள் பெற்ற மாணக்கர் திருமூலர் ஆவார். எண்வகை சித்திகளும் கைவரப்பெற்ற சிவயோகியர். அகத்திய முனிவரை காணும் நோக்கில் புதிய மலையை அடைதற் பொருட்டு கைலையிலிருந்து புறப்பட்டு தென்திசை நோக்கி சென்றார். வழியில் திருக்கேதாரம், பசுபதி, நேபாளம், அபிமுத்தம், காசி, விந்தமலை, திருப்பருவதம், திருக்காளத்தி, திருவாலங்காடு போன்ற திருத்தலங்களை பணிந்தேத்தி காஞ்சியில் திரு ஏகம்ப பெருமானை வணங்கி திருவதிகையில் புறமரித்த பெருமானை வழிபட்டு பின் பெரும்பற்ற புலியூர் வந்தடைந்து தங்கியிருந்தார். தில்லையில் திரு நடனம் கண்டு பின் காவிரியில் நீராடி தென்கரையை அடைந்தார். திருவாவடுதுறையில் இறைவனை வழிபட்டு அத்தலத்தை அகன்று செல்லும் பொழுது காவிரி கரையிலுள்ள பொழிலிடத்தே பசுக்கூட்டங்கள் கதறி அழுவதனை கண்டார்.
அந்தணர்கள் வாழும் ஊராகிய சாத்தனூரில் தொன்று தொட்டு ஆநிரை மேய்க்கும் குடியில் பிறந்த ஆயனாகிய மூலன் என்பான் அங்கு தனியாக வந்து பசுக்களை மேய்ப்பவன். தான் எடுத்த பிறவிக்கு காரணமாகிய வினைகள் முடிந்தமையால் அவனது வாழ்நாளை கூற்றுவன் வந்து கவர்ந்து கொண்டான். உயிர் நீங்கி அங்கு நிலத்தில் வீழ்ந்து இறந்தான். அவனால் மேய்க்கப்பெற்ற பசுக்கள் உயிர் நீங்கிய அவனது உடம்பினைச் சுற்றி சுழன்று வந்து மோப்பனவும் கதறுவனுமாகி வருந்தின. மேய்ப்பவன் இறந்ததால் பசுக்கள் அடைந்த துயரத்தினை கண்ட அருளாளராகிய சிவயோகியரது உள்ளத்தில் இப்பசுக்கள் துயரத்தை நீக்க வேண்டும் என்ற எண்ணம் இறைவன் திருவருளால் தோன்றியது. இந்த இடையன் உயிர் பெற்றெழுந்தால்தான் இப்பசுக்களின் துயர் நீங்கும் என்று மனதில் எண்ணினார் சிவயோகியர். தம்முடைய திருமேனியை பாதுகாப்பான ஓரிடத்தில் மறைத்து வைத்துவிட்டு கூடுவிட்டு கூடு பாய்தல் எனும் பவன வழியினாலே தமது உயிரை அந்த இடையனது உடலில் புகுமாறு செலுத்தி திருமூலனாய் எழுந்தார். பசுக்களெல்லாம் தம் துயர் நீங்கி அன்பினால் அவரது உடம்பினை நாத்தழும்ப நக்கி மோந்து கனைத்து பின் மிகுந்த களிப்பினாலே துள்ளிக்கொண்டு புல் மேய்ந்தன. பின் அவற்றை நன்றாக மேய்த்து காவிரி ஆற்றின் துறையில் தண்ணீர் பருகச் செய்து இளைப்பாறிய பின் சூரியன் மேற்றிசையை அடைந்திருந்தது. மாலை பொழுதில் பசுக்கள் தன் கன்றுகளை நினைத்து தாமே மெல்ல நடந்து சாத்தனூரை அடைந்தன. அப்பசுக்களின் பின்னே சென்ற சிவயோகியர் பசுக்கள் வீடுகளை அடைந்ததும் தனியே நின்றார். அந்நிலையில் மூலனுடைய மனைவி தம் கணவர் பொழுது சென்ற பின்னரும் வரவில்லையே என கணவரை தேடிக்கொண்டு எதிரே வந்தாள். சிவயோகியர் நின்ற இடத்தை அடைந்தாள். தன் கணவரது உடலில் ஏற்பட்டுள்ள மாற்றம் கண்டு இவருக்கு ஏதோ தீங்கு நேர்ந்திருக்க வேண்டுமென்று எண்ணி அவரை அழைத்து செல்லும் கருத்துடன் அவரை தொட நெருங்கினாள். திருமூலராகிய சிவயோகியர் அவள் தம்மை தீண்டாதவாறு தடுத்து நிறுத்தினார். கணவனையன்றி மக்கள் முதலிய நெருங்கிய சுற்றத்தார் ஒருவரும் இன்றி தனியாளாகிய அவள் தொடர்பற்ற நிலை கண்டு அஞ்சி மனம் கலங்கினாள். அன்புடைய என்னை வெறுத்து எனக்கு பெருந்துன்பம் செய்துவிட்டீர் என்று கூறி வாட்டமடைந்தாள். தவ செல்வராகிய சிவயோகியர் அவளை நோக்கி, நீ எண்ணியவாறு இங்கு உனக்கு என்னுடன் எத்தகைய உறவும் இல்லை என்று கூறிவிட்டு அவ்வூரில் அமைந்துள்ள பொது மடத்தில் புகுந்து சிவயோகத்தில் அமர்ந்தார். அன்று இரவு முழுவதும் உறங்காதவளாய் துயருற்று பொழுது விடிந்ததும் தன் கணவர் நிலையை அவ்வூரில் உள்ள பெரியோர்களிடத்தில் கூறினாள்.
அது கேட்ட சான்றோர் திருமூலரை அணுகினர். சிவயோகத்தில் கருத்துடையவராக இவர் அமர்ந்துள்ளார். இந்நிலையை எவராலும் அளந்து அறிதற்கு அரியதாம் என தெளிந்தனர். ஆகவே முன்னை நிலையில் சுற்ற தொடர்பாகிய வாழ்க்கையில் ஈடுபட மாட்டார் என மூலன் மனைவிக்கு கூறினர். அது கேட்டு அவள் மயக்கமுற்றாள். அருகே உள்ளவர்கள் அவளை தேற்றி அவளது மனைக்கு அழைத்துச் சென்றனர். சிவயோகி யோக நிலை கலைந்து முதல் நாளிலே பசுக்கள் வந்த வழியே சென்று தன் உடம்பினை பாதுகாப்பாக வைத்த இடத்தில் சென்று பார்த்தபொழுது அங்கு அது காணாததாய் மறைந்திருந்தது. அது மறைந்த செயலை மெய்யுணர்வு உடைய சிந்தையின் வழியாக ஆராய்ந்து தெளிந்தார். இறைவன் உயிர்கள்பால் வைத்த பெருங்கருணையினால் சிவ ஆகமங்களை திருமூலரது வாக்கினால் தமிழிலே வகுத்துரைக்க கருதி சிவயோகியரது முந்தைய உடம்பினை மறைப்பித்தார். அந்நிலையில் திருமூலர் தம்மை பின்தொடர்ந்து வந்த ஆயர் குலத்தவர்க்கும் தமக்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்பதனை அவர்களுக்கு விளக்கினார். அவர்கள் தம்மை விட்டு நீங்கிய பின் இறைவன் திருவடியை நினைத்து திருவாவடுதுறை திருக்கோயிலை அடைந்தார். அங்கு வீற்றிருந்து அருளும் அம்மையப்பராகிய இறைவனை வணங்கி அத்திருக்கோயிலின் மேற்கில் மதில் புறத்தேயுள்ள அரச மரத்தின் கீழ் தேவாசனத்தில் சிவயோகத்துள் அமர்ந்து உள்ள கமலத்தோடு வீற்றிருந்து அருளும் பரம்பொருளோடு ஒன்றிணைந்தார். இவ்வுலகத்தார் உய்யும் பொருட்டு ஞானம், யோகம், கிரியை, சரியை என்னும் நால்வகை நன்னெறிகளும் நால்வகை மலர்களாக விரிந்து விளங்கும் நல்ல திருமந்திர மாலையாகிய நூலை ஓராண்டுக்கு ஒரு திருப்பாடலாக மூவாயிரம் திருப்பாடல்களை அருளிச் செய்தார்.